அனைவருக்கும் வணக்கம். உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அளிக்கிறேன். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கக்கூடிய ஜாதக ஆய்வு. இந்த ஜாதகர் ஒரு ஆண் ஜாதகர். இவருக்கு 34 வயது நிறைவடைந்திருக்கு. இவருடைய கேள்வி என்ன அப்படின்னா, எனக்கு எப்போது திருமணம், திருமணம் நடக்குமா நடக்காதா, எப்படிப்பட்ட வரன் அமையும், எப்போது அமையும் அப்படிங்கிற கேள்விதான் இந்த ஜாதகர் நம்மகிட்ட கேட்டார். பதிவுக்கு போவதற்கு முன்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களை நீங்கள் எளிமையாக பார்க்க முடியும். இந்த ஜாதகருடைய வயது 34 வயது நிறைவடைந்த ஒரு ஆண் ஜாதகர். இவருடைய ஜென்ம லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடியது துலாம் லக்னத்தில் இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறாரு. இந்த ஜாதகருக்கு இன்றைய அட்சய லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய ALP லக்னமானது இவருக்கு இந்த கும்பலக்னமானது பிப்ரவரி 2022 ஆரம்பமானது. இன்றைக்கு இயங்கக்கூடிய நட்சத்திர புள்ளியானது சதய நட்சத்திரம் 1ஆம் பாதம் மே 2024 ஆரம்பமாயிருக்குது. ஜூன் 2025 இந்த சதய நட்சத்திரம் 1ஆம் பாதம் நிறைவடைகிறது. லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் இந்த ஜாதகருக்கு 11ஆம் இடம் சொல்லக்கூடிய தனு ராசியில் அமர்ந்திருக்கிறார். இவர் 12க்கும் ஆதிபத்தியம் வாங்குறதுனால ஜாதகர் தன்னுடைய மகிழ்ச்சிக்காக அதீதமான எதிர்பார்ப்புகளாக ஜாதகர் என்ன பண்றாரு, விரயம் பண்ணுகிறார் அப்படிங்கிறத இந்த சனி பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு சுட்டி காட்டுகிறது. இந்த ஜாதகரே தன்னுடைய விரயத்திற்கு காரணமாக இருக்கிறார் அப்படிங்கிறத காமிக்குது. இந்த சனி பகவான் 11ஆம் இடத்தில் அமர்ந்திருந்து தனது 3ஆம் பார்வையாக லக்னத்தை பார்வை செய்வதும், 7ஆம் பார்வையாக 5ஆம் வீட்டை பார்வை செய்வதும், தனது 10ஆம் பார்வையாக 8ஆம் இடம் சொல்லக்கூடிய கன்னி ராசியில் இருக்கக்கூடிய 7ஆம் அதிபதி சூரிய பகவானையும், 5ஆம் அதிபதி சொல்லக்கூடிய புதன் பகவானையும், 4, 9க்குரிய சுக்கிர பகவானையும் பார்வை செய்கிறார். அதனால என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்களுடைய எதிர்பார்ப்புகளே இங்க அதிகமா இருக்கிறது. எதிர்பார்ப்புனால் விரயங்கள் ஆகிறது. தன்னுடைய மனதுக்கு பிடித்த வரன்களை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற அமைப்புகள்னாலையும், அதே மாதிரி 8ஆம் இடத்தை பார்வை செய்யக்கூடிய இந்த சனி பகவான் 10ஆம் பார்வையாக பார்வை செய்வதனால் ஒரு அழுத்தமான சூழ்நிலையை அவங்களுடைய அம்மா, அவங்களுடைய அப்பா, இந்த ஜாதகருடைய மனம் சம்பந்தமான நிகழ்வுகளால் இந்த திருமணம் அப்படிங்கிற எதிர்பார்ப்புனால இந்த தள்ளி போகக்கூடிய நிலையை இந்த சனி பகவான் 11ஆம் இடத்திலிருந்து சுட்டி காட்டுகிறார். இவருக்கு கடந்த காலத்துல ஏன் திருமணம் நடக்கல அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நட்சத்திராதிபதி சொல்லக்கூடிய அவிட்ட நட்சத்திரம் 3, 4 செல்லும் போது நட்சத்திராதிபதி செவ்வாய் பகவான் இவருக்கு 4ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இப்ப 4 இருக்கும்போது ஜாதகருடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் தொழில் சார்ந்த முயற்சி எடுத்து அது சம்பந்தமான அழுத்தங்கள்ல இருந்திருக்கணும். இவர் செட்டில் ஆனதுக்கு அப்புறம் வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், தாயார் மூலமாக இவருக்கு திருமணம் அப்படிங்கிறது ஒரு இழுபறி நிலையை கொடுத்திருக்கும். திருமணம் அப்படிங்கிறது தாமதத்தை கொடுத்திருக்கும். ஏழாவது சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவருக்கு 8ஆம் இடத்தில் மறைந்திருக்கிறார். அப்போ திருமணம் அப்படிங்கிறதே பிரச்சனைக்குரிய ஒரு திருமணம் அப்படிங்கிறத காமிக்குது. திருமணம் தாமதம் அப்படிங்கிறத காமிக்குது. ஜாதகரே பிரச்சனை பண்ணுவாரு திருமணத்துல அப்படிங்கிற நிலையை இந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் காமிக்கிறார்.
அது மட்டும் இல்லாமல் இந்த செவ்வாய் பகவான் 4ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்வை செய்வதும், 7ஆம் பார்வை 10ஆம் இடத்தையும், அதே மாதிரி லக்னாதிபதி சொல்லுடைய சனி பகவானே தனது 8ஆம் பார்வையை பார்வை செய்வதனால ஜாதகர் என்ன பண்ணுவாருன்னா அவருடைய முடிவுனால ஒரு போராட்டமான வாழ்க்கையில கடந்த காலத்துல இருந்திருக்கிறாரு. மனம் அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு விரும்பிய அமைப்புகளை ஏற்படுத்தணும். மறைமுகமான மனம் அப்படிங்கிறத இந்த 5ஆம் வீட்டுடைய புதன் பகவான் 8ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதை காமிக்குது. அப்ப மறைமுகமான மனம் சொல்லலாம். காதல் பண்ணா கூட அதை தைரியமா வெளிப்படுத்த மாட்டாங்க அப்படிங்கிற நிகழ்வுகள்லாம் இங்க காமிக்குது. அதே மாதிரி இன்றைக்கு இயங்கக்கூடிய நட்சத்திரம் சொல்லிய ராகு பகவான் அவருக்கு 12ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கும் போது 5க்கு 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கிறதுனால அந்த ஜாதகருக்கு மன விரயம் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு. மனம் அப்படிங்கிறது சரியான நிலை இல்லை. ஒரு அலைச்சல் இருந்த இடத்துல இருக்கணும், அல்லது வெளியூர் வெளிநாடு எதிர்பாராத திடீர் என்று இவர் என்ன பண்ணணும், பயணங்கள் பண்ணணும், வெளிநாட்டுல இருக்கணும் அல்லது வெளியூர்ல இருக்கணும், பயணம் சம்பந்தமான ஒரு நிகழ்வுகள்ல ஜாதகர் இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு வந்து இந்த ராகு பகவான் 12ஆம் இடத்தில் அமர்ந்திருந்து சுட்டி காட்டுகிறார். ஸோ இந்த காலகட்டத்தில் இந்த ஜாதகருக்கு மனம் அப்படிங்கிறது தெளிவில்லாத ஒரு நிலையை இங்க சுட்டி காட்டுகிறது. 12ஆம் இடத்தில் ராகு பகவானும் 6ஆம் இடத்தில் கேது பகவானும் அமர்ந்திருந்து குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய 2, 11க்குரிய குரு பகவான் 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கும் போது கடந்த காலங்களில் இவர் குடும்பஸ்தானத்தை ஏன் வந்து திருமண வாழ்க்கையில தடை ஏற்படுத்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் கொஞ்சம் வந்து ஒன்று கடன் இருந்திருக்கணும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல கொழுப்பு சம்பந்தமான நிகழ்வுகளாலேயும் ஒரு ஒபிசிட்டியா இருக்கிற குண்டா இருக்கிற அந்த உடல் குறைபாடுனாலையும் உடல் நலம் இல்லாத காரணத்திலையும் அல்லது கடன் நோயினாலையும் இவருக்கு வந்து என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொன்னா திருமண வாழ்க்கை வந்து தடைகளை ஏற்படுத்திருக்கணும் அப்படிங்கிறத காமிக்கிறது. இந்த ராகு பகவான் 12ஆம் இடத்திலும் 6ஆம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்திருப்பது இந்த ஜாதகருக்கு வரக்கூடிய வரன்கள் பிரச்சனைக்குரிய வரன்களாகவும் பிரச்சனைகளை கையாளக்கூடிய வரன்களாகவும் தான் இந்த ஜாதகத்துல இருக்குது. அல்லது இந்த வரக்கூடிய வரன்கள் இரண்டாம் தாரம் அப்படிங்கிற அமைப்புகளையும் இங்க சுட்டி காமிக்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் 11ஆம் இடத்துல அமர்ந்திருக்கலன்னா இவருக்கு வந்து குடும்பம் அப்படிங்கிறது இரண்டாம் திருமணம் பண்ணக்கூடிய குடும்ப வாழ்க்கைங்கிறதா இங்க சுட்டி காமிக்கிறது. ஏன்னா 7ஆம் அதிபதி சொல்லக்கூடிய சூரிய பகவான் 8ஆம் இடத்துல மறந்திருக்கிறார், பிரச்சனைக்குரிய திருமணம் அப்படிங்கிறத காமிக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா 12ஆம் இடத்தில் ராகுவும் 6ஆம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்திருப்பது பிரச்சனைக்குரிய வரன்கள், பிரச்சனைக்குரிய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறத காமிக்குது. திருமணம் நடந்தாலே இவருக்கு வந்து நோய் வரணும், கடன் வரணும், வம்பு வரணும், வழக்கு வரணும், பிரச்சனைக்குரிய திருமணம் அப்படிங்கிறத காமிக்குது. ஒரு ஜாதகத்துல 7ஆம் இடம் அப்படிங்கிறது திருமணம் தாம்பத்தியத்தை குறித்தால், 2ஆம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. அப்போ இந்த ஜாதகருக்கு இரண்டாம் குடும்பம், இரண்டாம் திருமண வாழ்க்கை தான் இந்த ஜாதகத்துல காமிக்குதுங்கிற நிலையும், அது மட்டும் இல்லாம இவருக்கு இந்த மூத்த சகோதரம் இருந்தாலும் அதனாலையும் இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணத்துல பிரச்சனைகள் இருக்கும், அல்லது எதிர்பார்ப்புனால பிரச்சனைகள் இருக்கும் அப்படிங்கிறது சனி பகவான் 12ஆம் இடத்திலிருந்து சுட்டி காட்டுகிறார். அதனால இந்த ஜாதகருக்கு ஜூன் 2025 வரையும் இந்த ஜாதகருக்கு திருமணத்திற்கான காலகட்டம் யாருக்குமே பார்க்கப்பட்ட வரன்கள் இருந்துச்சுன்னா எதிர்பாராத திருமணங்கள் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். கோச்சாரத்திலும் ராகு பகவான் 2ஆம் இடத்தில் அமர்ந்திருந்து ஜாதகருக்கு எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் சம்பந்தமான விஷயங்கள் இருந்திருக்காது. குடும்பத்துல பிரச்சனைகள், வருமானம் சம்பந்தமான விஷயங்கள்ல தடைகள் இருந்திருக்கும். அதுலதான் அவர் கவனம் செலுத்திருப்பார். இந்த மே மாதத்துக்கு பிறகு ராகு பயிற்சி அப்படிங்கிறது ஒரு சிறப்பாக இருக்கிறதுனால மே மாதத்துக்கு பிறகு திருமணத்துக்கான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. ஏற்கனவே பார்க்கப்பட்ட வரன்களை நீங்க என்கேஜ்மெண்ட் பண்ணிட்டு ஜூனுக்குள்ள நீங்க வந்து திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். நம்ம கேட்ட கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குரு கேது 6ஆம் இடத்துல அமர்ந்திருப்பதும் இந்த சனி பகவான் 12ஆம் இடத்துல அமர்ந்திருப்பதும் உங்க ஹால், உங்க வீட்டோட அறை சொல்லக்கூடிய ஹால் வந்து இருட்டா இருக்கு சார். அது குறிப்பாக வந்து தென்மேற்கு ஒட்டிய மேற்கு பகுதியில் நீங்கள் ஏதாவது உங்களுக்கு படிக்கட்டு அல்லது மச்சுப்படி அந்த மாதிரி இருக்குங்களா அப்படின்னு கேட்டோம்னா, ஆமாம் சார் அப்படின்னு சொன்னார். சார் அது இந்த ஜாதகத்தில் கொஞ்சம் அதிகமான பாதிப்புகளை கொடுக்குது. இந்த ஹாலே வந்து பார்த்தீங்கன்னா இருட்டாக தான் இருக்குது, வடகிழக்குலாம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாதகத்தை பொறுத்தவரை தென்மேற்குல வந்து பார்த்தீங்கன்னா டாய்லெட்டு ஏதாவது வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டால், ஆமாம் சார் தென்மேற்குல தான் வந்து எங்களுக்கு டாய்லெட்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அது வந்து சாதகம் இல்லாத ஒரு சூழ்நிலையை உங்கள் திருமண வாழ்க்கையில் காமிக்குது. ஸோ உங்கள் ஜாதக பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டினுடைய தென்மேற்கு ஒட்டிய மேற்கு பகுதியில் உங்களுடைய வீட்டினுடைய படிக்கட்டு அப்படிங்கிறது ஒரு வாஸ்து சம்பந்தமான குறைபாடுகளை காமிக்குது. உங்கள் வீட்டினுடைய ஹால் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இருட்டாக இருக்குது, அது சரியான அமைப்பில் இல்லைங்கிறத காமிக்குது. அங்கே வந்து உங்களுடைய ஆண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமான பாதிப்புகள் இருக்கும், டெசிஷன் மேக் பண்ண முடியாது. உங்கள் திருமண வாழ்க்கையில் ஒரு பாதிப்புகளை கொடுக்குது. உங்கள் படிப்பு சம்மந்தமான விஷயங்களாக இருந்தாலும் சரி, வருமானம் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஒரு தடைகளை அதை ஏற்படுத்துகிறது. தென்மேற்கில் இருக்கக்கூடிய பாத்ரூம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சாதகம் இல்லை. ஸோ அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. ஏழாம் வயசுடைய சூரிய பகவான் 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனாலையும் இவருக்கு வந்து அந்த பெட்ரூம் அப்படிங்கிற அமைப்பு வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிறத காமிக்குது. ஸோ அதனால வந்து இந்த மாதிரி நிகழ்வுகளையும் நீங்கள் கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஜூனுக்குள்ளேயே திருமண அமைப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இந்த மாதிரி எளிமையாக அவருடைய ஜாதகத்தை அறிந்து கொண்டு எப்படிப்பட்ட வரனை தேர்ந்தெடுக்கணும், என்ன காலகட்டம், எந்த அமைப்புகளில் எப்படிப்பட்ட வரனை தேர்ந்தெடுத்துக்கணும் அப்படிங்களா நீங்கள் வந்து தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னால் அட்சயமதி ஜோதிட முறையில் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். ஸோ அட்சயமதி ஜோதிட முறையை நீங்கள் அனைவரும் படிக்கலாம். வருகிற மே மாதம் 10ஆம் தேதி அடிப்படை ஜோதிட வகுப்பு ஆரம்பமாகிறது. அதில் கலந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வளமாக்கிக்கலாம். உங்களுடைய வாழ்க்கைக்கான வழிமுறைகளை நீங்களே தெரிந்து கொள்ள முடியும். மீண்டும் இன்னொரு சந்திப்பில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ALP ஜோதிடர் மற்றும் உதவி ஆசிரியர் அட்சய வாஸ்து நிபுணர் ராஜ் அருளானந்தம். நன்றி, வணக்கம்.